பத்து இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச், உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
கொல்கத்தாவில் உள்ள ஆர்ஜிகர் மருத்துவமனையில் முதுநிலை இரண்டாம் ஆண்டு படித்து வந்த பயிற்சி பெண் மருத்துவர் கொடூரமாக கொல்லப்பட்ட சம்பவம் தொடர்பாக மருத்துவ மாணவர்கள் தொடர் போராட்டம் நடத்தி வந்தனர். மாணவர்களின் கோரிக்கைகளை ஏற்காமல் மௌனம் சாதித்து வந்தார் மேற்கு வங்க முதல்வர் மமதா. இதைத் தொடர்ந்து மாணவர்களின் போராட்டம் நாடு முழுவதும் பரவியது. மாணவர்களின் ஆக்ரோஷமான போராட்டத்தால் சிறிது சிறிதாக பணிந்து வந்தார் மமதா. முக்கிய கோரிக்கையான சிபிஐ விசாரணையை ஏற்றார். வழக்கை விசாரித்த சிபிஐ கல்லூரியின் முன்னாள் முதல்வரான சஞ்சய் ராயை கைது செய்தனர். ஒரு மாதமாக மாணவர்கள் போராட்டம் நடத்தி வந்தனர். பல்வேறு நிபந்தனைகள் விதிக்கப்பட்டதால் மாணவர்கள் பேச்சுவார்த்தைக்கு வரவில்லை. இதற்கிடையே இதுவே கடைசி என்று கூறி பேச்சுவார்த்தைக்கு மறுபடியும் அழைத்தார் மமதா. மாணவர்கள் பல்வேறு ஆலோசனைக்கு பிறகு இரண்டு மணி நேரம் தாமதமாக வந்து முதல்வர் வீட்டில் சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தினர். நீண்ட நேரம் நடைபெற்ற பேச்சுவார்த்தைக்கு பின் ஐந்து முக்கிய கோரிக்கைகளை மாணவர்கள் வைத்தனர். பின்னர் செய்தியாளர்களிடம் மமதா பேசுகையில் மாணவர்களின் மூன்று கோரிக்கைகளை ஏற்பதாக அறிவித்தார். இதன்படி சுகாதாரத்துறையின் மருத்துவ பணிக்குழு இயக்குனர், மருத்துவ கல்வி இயக்குனர் ஆகிய இரண்டு உயர் அதிகாரிகளையும் கொல்கத்தா வடக்கு துணை போலீஸ் கமிஷனரையும் பணியில் இருந்து நீக்க ஒப்புக்கொள்வதாக அறிவித்தார். மேலும் கொல்கத்தா போலீஸ் கமிஷனர் வினீத் கோயல் தானாக பதவி விலக முன்வந்துள்ளதாக அறிவித்தார். புதிய போலீஸ் கமிஷனர் நியமிக்கப்படுவார் என்றும், எனவே பயிற்சி மருத்துவர்கள் பணிக்கு திரும்ப வேண்டும் என்றும் கோரிக்கை விடுத்தார். ஆனால் தங்களின் அனைத்து கோரிக்கைகளும் நிறைவேறும் வரை போராட்டம் தொடரும் என்று பயிற்சி டாக்டர்கள் தெரிவித்துள்ளதால் போராட்டம் முடிவுக்கு வருமா அல்லது தொடருமா என்று நாடு முழுவதும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. இதற்கிடையே இன்று சுப்ரீம் கோர்ட்டில் விசாரணைக்கு வந்த வழக்கில் மேற்கு வங்க அரசின் வக்கீலான கபில் சிபல் சிபிஐ விசாரணையை நேரலையில் ஒளிபரப்ப தடை விதிக்க வேண்டும் என்று வைத்த வாதங்களை நிராகரித்த தலைமை நீதிபதி இதனால் பல உண்மைகள் வெளியே வருவதாகவும் நேரடி ஒளிபரப்பிற்கு தடை விதிக்க முடியாது என்றும் கூறினார். இது மேற்கு வங்க முதல்வர் மமதாவிற்கு பெரும் பின்னடைவாக கருதப்படுகிறது.